Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஒரு healthy recipe தான் பார்க்க போகிறோம். சிறுபயிர் வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் சிறுபயிர் எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ 1 to 2 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட் டே எடுத்து பார்த்தா இந்த மாதிரி ஊறி நல்லா இருக்கும். இப்போது அதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு திருப்பி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். ஏதாவது க்ளீன் கிளாத்தில் நான் வந்து கர்ச்சீஃப் எடுத்திருக்கேன். அதை நனைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த சிறுபயிரை ஆட் பண்ணிக்கலாம். போட்டு இந்த மாதிரி கெட்டி வச்சுக்கலாம். இல்லை துணியிலலாம் போட்டு கெட்டி வைக்கிறதுலாம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே ஒரு கிண்ணத்தில் வச்சு மூடி கூட வச்சிடலாம். ஆனால் தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே மூடி வைக்கணும். இதே துணியில் வைக்கிறதா இருந்தால் அந்த துணியை கொஞ்சம் ஈரமாக்கி அந்த ஈர துணியில் இந்த இதை வந்து போட்டு வைக்கணும். போட்டு நல்லா கெட்டி வச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக இருக்கிற பாத்திரத்தில் போட்டு வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி இதில் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் மார்னிங் செய்கிறதா இருந்தால் மார்னிங் ஓப்பன் பண்ணலாம். நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்கிறதுக்காக ஓப்பன் பண்ணோம். ஸோ ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணினேன். நெக்ஸ்ட் டே ஈவினிங் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி நல்லா முளை கட்டி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கிறேன் சின்ன சின்னதாக. அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்சது கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம முளைக்கேட்டை வச்சுருந்த சிறுபயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நிறையா சால்ட் தேவையில்லை, இல்லை கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.